வணக்கம், Jayanthi tips n videos. இந்த வீடியோவில் நான் புளி உப்புமா செய்கிறத பற்றி சொல்கிறேன். இது புழுங்கரிசியில் செய்கிறது. சிறிதளவு புளி ஊற போட்டுக்கோங்க, எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றலாம். அது அரிசியை பொறுத்து. அந்த அரிசியை நல்லா வடை சட்டியில் மெதுவாக சிம்மில் வச்சு நல்லா சிவப்பாக வறுத்துக்கணும். சிவப்பாக வறுத்துக்கிட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு ரவை மாதிரி உடச்சிக்கிட்டு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி, கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சிறிதளவு, ஒரு வெங்காயம் போட்டு நைஸாக நறுக்கி அதையும் போட்டு அதில் தாளிச்சிக்கணும். இந்த புளித்தண்ணி கரைசல் இருக்குது பாருங்கள், அதில் இந்த ரவைக்கு தகுந்த மாதிரி 1க்கு 2ன்னா நீங்கள் என்ன அளவு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தண்ணியை இந்த புளியோடு ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை தான், புளி தண்ணியை இந்த இது தாளித்ததில் ஊற்றி கொதிக்க வச்சு இந்த ரவையை போட்டு கிண்டி மூடி வச்சு ஒரு 10-15 நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சில சமயம் நமக்கு சாப்பிடவே பிடிக்காதுன்ற போதெல்லாம் இந்த மாதிரி புளி தண்ணி கலந்த இது சேர்த்திக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். வணக்கம்.